என் என்னோட பேர் சிங்கத்தமிழச்சி, சமூக ஆர்வலராக பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஒட்டுமொத்த மக்கள் வந்து ஒரு சிட்டியில் வாழ்கிறாங்கன்னா அங்கே வந்து தனிப்பட்ட முறையில் மலைவாழ் மக்களாக ட்ரைப்ஸாக அவங்க அங்கே இருப்பாங்க. கேட்டால் அவங்க வந்து நம்ம கூட செட் ஆக மாட்டாங்க. ஏன் செட் ஆக விடலைங்கிறது தான் என்னுடைய கேள்வி. தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு இன்னும் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது இல்லைன்னு சொன்னால் நான் ப்ரூவ் பண்ணுவேன். ஒரு காட்டு பகுதியில் அந்த மக்களை கொண்டு போய் விட்டுறீங்க. எங்கள் ஏன்னா அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. உங்களுக்கு கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். என் தலைமுறை இனிமேல் வர என் பேர பிள்ளைங்களுக்கு ஒரு நாலு தலை தலைமுறைக்கு உண்டான சான்றிதழ் கேட்பாங்க. அட்லீஸ்ட் நான் விட்டுட்டு போகிறது இதனாச்சும் விட்டுட்டு போகிறேன். ஒன்றும் வேணாம், ஜவ்வாது மலையில் போயிட்டு ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகித மக்களுக்கு ஆதார் இல்லை, பிறந்த சர்டிஃபிகேட் கிடையாது, எஸ்டி சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வழங்கப்படவில்லை. இரநூத்தி ஐம்பத்தாறு கிராமங்கள் இருக்குது அப்படின்னா அட ஒரு ஐம்பதாயிரம் ஜனம் கூட இருக்கட்டுமே, அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்தா அங்கே இருக்கிற மக்கள் நூறு ரூபாய்க்காக வந்து சொந்த தன்னுடைய தாய்நாட்டிலேயே புலம்பெயரக்கூடிய ஒரு கேவலம் இந்த தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் இருக்கு. எனக்கு கண்ணீர் வந்துருச்சுங்க. ஏங்க ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கும் ஒரு ஒரு சின்ன பிஸ்கெட் கொடுக்கறதுக்கும் நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணுறீங்க, அவங்களுடைய வருமானத்தை நீங்கள் சுரண்டுறீங்க. இந்த அதிகாரத்துவத்தை நான் பார்த்து கேட்குறேன்.
Hi Abba.
Hi Abba T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகு தமிழ்நாட்டின் நிலப்பரப்புகளை ஐந்து வகையாக பிரிக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ குறிஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை என்றால் காடும் காடும் சார்ந்த இடம், மருதம் என்றால் வயலும் வயலும் சார்ந்த இடம், நெய்தல் என்றால் கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை நிலம் என்பது நாம் அனைவரும் அறிந்தது பாலை நிலத்தை குறிப்பிடுகிறது. இப்போது இப்படி ஐந்து வகையான நிலங்களை தமிழ் பிரித்திருந்தாலும் கூட இந்த ஐந்தையும் இரண்டு வகையில் பிரிக்கலாம். இப்போ எப்படி அப்படின்னா, குறிஞ்சி நிலம் அப்படிங்கிறது வந்துட்டு மலை, மலை சார்ந்த இடம். மற்ற எல்லாமே ஒரு சமவெளி பரப்பாக தான் இருக்குது. ஆக இதை நானே பார்க்கிற விதம் என்னென்றால், ஒரு மலைங்கிறது ஒரு உயரமான ஒரு இடம், மற்றவையெல்லாம் ஒரு சமதளமான இடம். அப்போது வாழ்க்கை முறை என்பது இந்த மலையில் வாழ்கின்ற மக்களுக்கும் இந்த சமவெளியில் வாழ்கின்ற மக்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். ஆகவே இந்த நாளிலே இந்த குறிஞ்சி நில மக்கள், அதாவது மலைவாழ் மக்கள், அவருடைய வாழ்க்கை முறை என்ன, அவர்கள் சந்திக்கிற பிரச்சனை என்ன, அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக அவர்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்க, இதையெல்லாம் நம்மோட விளக்கி சொல்வதற்காகவே அவர்கள் கூடவே பயணித்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக அவர்களுக்காகவே தனது வாழ்வை அர்ப்பணித்த முனைவர் சிங்க தமிழிச்சி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட நாம சில நேர்காணலை பார்க்கலாம். Welcome to the show ma'am.
வணக்கம் சார்.
மேம், இப்போது உங்கள் வாழ்க்கை பூராவே வந்துட்டு மலைவாழ் மக்களுக்காகவே நீங்கள் அர்ப்பணித்து நிறைய பணிகள் செய்திருக்கிறீங்க. இப்போது அந்த அனுபவங்கள் ப்ளஸ்ஸு உங்களை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன், அதை முதல்ல கொஞ்சம் சொல்லுங்கள், அப்புறமா நம்ம ஃபர்தராக போகலாம்.
என் என்னோட பேர் சிங்கத்தமிழச்சி. சமூக ஆர்வலராக பயணிச்சுட்டு இருக்கேன். மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ்க்கு போவேன். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இந்திய மக்கள் கூட்டமைப்பு, இந்த அமைப்பு அம்பேத்கர் ஐயாவால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவப்பட்ட அமைப்பு. தற்பொழுது தலைவராக வந்து அம்பேத்கர் ஐயாவுடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் தான் தலைமையேற்றிருக்காங்க. நான் இந்த தமிழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்று ஆதி திராவிட மக்கள், பழங்குடியின மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னு ரிசர்ச் மட்டும் கிடையாது, அவங்களுடைய அவங்களோடவே நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த அரசாங்கத்தினோடு எந்த அரசு வந்தாலுமே அந்த அரசாங்கத்தோடு நாங்கள் போராடக்கூடியது தான் இன்றைக்கி பழங்குடியின மக்களுடைய வாழ்க்கையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு ஆண்டு காலம் என்னுடைய சமூக பணி எல்லாமே வந்து இன்றைக்கு சென்னையை நோக்கி ஒரு டெவலப்டு ஏரியாவில் மட்டும்தான் வந்து மக்களுக்கு அந்த அடிப்படை உரிமைகள் இதெல்லாம் எப்படி கேட்கணுன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்காகவே பார்த்து என்ன பிரயோஜனம் எல்லாருக்கும் தெரியுது ஓரளவுக்கு. இப்படி சும்மா ஒரு டேர்ன் ஒரு ஒரு இன்சிடெண்ட்டில் தான் வந்து இந்த மலைவாழ் மக்கள் என்னை பார்க்கறதுக்காக ஜவ்வாது மலையிலேருந்து, அதுதான் என்னுடைய ஸ்டார்டிங். இப்போ ரொம்ப சிவியராக இறங்குறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மக்கள் என்னை பார்க்கறதுக்காக மூணு மாதமாக எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு காத்திருந்து அவங்க அங்கேருந்து ஒவ்வொருத்தருடைய உண்டியல்லேருந்து காசு சேர்த்து அவங்க வண்டி எடுத்துக்கிட்டு என்னை பார்க்கறதுக்காக நான் ஒரு மீட்டிங்க்காக போயிருந்தோம். அப்போது அவங்க வந்து என்னம்மா என்னப்பா அப்படின்னா, அம்மா உங்களை பார்க்கறதுக்காக மூணு மாதம் நாங்கள் பிளான் போட்டோம் அப்படின்னாங்க. எதற்காக அப்படின்னா, எங்கள் மக்களுடைய வாழ்நிலை வாழ்வு இப்படி தான் இருக்குது. என்னது இது, நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இருந்த ஒரு ஆதி மனிதன் கூட அப்படி இருந்திருப்பானான்னு தெரியல. இவங்க சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு வந்து திடுக்கிடும் தகவலாக இருந்துச்சு. ஒருவேளை பொய் சொல்கிறாங்களோ அப்படின்லாம் கூட தோண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு எதானாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி விசிட் போயிட்டு வந்துடலாம். நாங்கள் போனதுக்கப்புறம் இப்படி இந்த இப்படி கிராமங்கள் இருக்கிறதா, அதுக்கப்புறம் தான் ஓகே, நம்ம இருக்கிறவங்களுக்காக நம்ம உழைக்கிறத விட யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்காக இந்த சேவை பண்ணிட்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக முழுமையாக இந்த சமூக பணியில் ஈடுபாடு பண்ணியிருக்கேன் நான். இந்த குறிப்பாக இந்த மலைவாழ் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக அவர்களில் ஒருவராக இன்றைக்கு குரல் கொடுத்துட்ருக்கேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் மேம். இப்போது இந்த மலை வாழ் மக்கள் அவருடைய வாழ்வு அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒரு மலை என்றாலே வந்துட்டு ஒரு நம்முடைய கண்ணை கவர்கின்ற, கவனத்தை ஈர்க்கின்ற ஒரு இடமா தான் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்துட்டு கோடை காலத்தில் வந்துட்டு ஒரு ரெசார்ட்டு போகணும் அப்படின்னா ஒரு குளிர்ச்சியான மலை பிரதேசங்களை நோக்கி பயணிக்கின்ற ஒரு விஷயமா தான் நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க.
இப்போது இந்த மலைகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு டூருக்காக போக வேண்டிய ஒரு இடமா தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ அப்படி இருக்கிறப்ப சூழ்நிலையில் வந்துட்டு அங்கேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்கள் வந்துட்டு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு டூருக்கு போகிறோம், ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடம் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு அங்கேயே வாழ்ந்தோம் அப்படின்னா அது வந்துட்டு கண்டிப்பாக கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இப்போ நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மலைகள் உயர்ந்து நிற்பது போல அவர்களோட வாழ்க்கையும் உயர்ந்து நிற்கிறதா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா நம்ம பார்க்குற
இல்லைங்கிறது தான் உண்மை, இல்லைங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த இப்போது உதாரணத்துக்கு ஒரு ஊட்டி வச்சுக்கோ ஊட்டி வச்சுக்குவோம். அடுத்தது நான் ஜவ்வாது மலைக்கு வரேன். ஊட்டி வந்து ரொம்ப கண்கவர் காட்சிகள், இந்த மலர் கண்காட்சி, அந்த கண்காட்சி, இந்த கண்காட்சி, முதல்வர் போகிறாங்க, எல்லா மினிஸ்டர்ஸ் போகிறாங்க. It's a tourist பா ஸ்பாட், அவ்வளோதான் என்னால் அதை கிரகிக்க முடியுது. ஏன் அந்த அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க, மலைவாழ் மக்களுடைய பொருட்கள் இங்கே விற்கப்படும். அவங்க யார்? அவங்க மனுஷங்க தானே. மனுஷங்களா ஏன் மதிக்கலைங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். ஏன்னா அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓ நம்ம எல்லாரும் வராங்க, அவங்கள ஒரு தனி பிரிவாக பிரி ஏன் பிரிக்கிறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. இப்போ ஒட்டுமொத்த மக்கள் வந்து ஒரு சிட்டியில் வாழ்கிறாங்கன்னா அங்கே வந்து தனிப்பட்ட முறையில் மலைவாழ் மக்களா ட்ரைப்ஸா அவங்க அங்கே இருப்பாங்க. கேட்டால் அவங்க வந்து நம்ம கூட செட் ஆக மாட்டாங்க. ஏன் செட் ஆக விடலைங்கிறது தான் என்னுடைய கேள்வி. செட் ஆக மாட்டாங்கிறதுலாம் கிடையாதுங்க. அவங்க நார்மலாக நம்ம மாதிரி வாழ்கிறதுக்கு அவங்க விருப்பப்படுறாங்க. நம்ம என்னென்னா அவங்கள தூரமாகவே இருந்து அவங்கள ஒரு கருவியாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க விற்கிற தேன் வேணும், அவங்களுக்கு எல்லாம் அடித்து பிடுங்கி சாப்பிட்றதுக்கு எல்லாம் இந்த கறி அந்த கறி இதெல்லாம் வந்து அவங்க மூலயமா நம்ம வாங்கிக்கிறோம். டூரிஸ்ட்டுன்னு வராங்க இல்லையா, ஒரு மானை வேட்டையாடுவது தவறு, இது சட்டப்படி குற்றம். ஆனால் வரக்கூடிய அந்த டூரிஸ்ட் ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ஒரு ஆளை பிடிச்சி வச்சுட்டு வாங்க நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறோம். இதெல்லாம் வந்து டூரி அவங்கள வந்து ஒரு மிருகக்காட்சி சாலை மாதிரி மனித மிருகக்காட்சி சாலையாக பார்க்குறாங்க. நம்மளை பார்த்து ஓடி ஒளிகிறாங்க. இப்போ நம்ம ஒரு சிட்டியில இருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு அந்த மக்கள் வாழ்கிற இடம், ஸ்கூலுக்கு மறுபடியும் உள்ளே இருந்து அவங்க நடக்கிறதுக்கு அதுக்குன்னு தனியாக வேற ஆதிவாசிகள் வ வசிக்கக்கூடிய உண்டு உறவிடம் பள்ளி அப்படின்னு ஒதுக்குறீங்க. அதுலேயும் இன்றைக்கும் அந்த தண்ணி கொடுக்கக்கூடாது, அவங்களாம் பெரியவங்க, இன்னுமே அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு இன்னும் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது இல்லைன்னு சொன்னால் நான் ப்ரூவ் பண்ணுவேன். ஒரு காட்டு பகுதியில் அந்த மக்களை கொண்டு போய் விட்டுறீங்க. நீங்கள் சேஃபாக போனோன்னா ரெண்டு எஸ்கார்டு வேணுன்றீங்க. ரெண்டு எஸ்கார்டு வந்து அந்த மலைவாழ் மக்களே தான் வராங்க. ஏன்னா அந்த மிருகங்களோடு அவங்க சரிசமமாக பழகிட்டாங்க. மிருகங்களாக அவங்க பார்க்கல, தன்னுடைய இனமாக அவங்க பார்த்துக்கிட்டு தான் அவங்கள எதுவுமே பண்ணுறதில்ல. பாருங்கள், நம்ம ஆளுங்க போனால் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று சுடுவாங்க, ஏதாச்சும் ஒன்று தீப்பத்தி வைப்பாங்க. அப்போ அது தன்னுடைய சுபாவத்தை தன்னை காத்துக்கிறதுக்காக பண்ணுறது தான் மிருகங்கள். எதுவுமே நம்ம தொட்டால் தான் அது நம்மளை திருப்பி தொடும். இந்த லெவலுக்கு தான் இன்றைக்கி மிருகத்தை விட கேவலமாக நடத்திட்டு இருக்குது இந்த அரசாங்கமும் சரி, இதுக்கு முன்பதாக இருந்த அரசாங்கமும் சரி. காலம் காலம் அந்த மக்களுக்கு வந்து போராட்ட குணம் கிடையாது. அந்த பயப்பட அந்த பயமுறுத்தி வச்சுருக்காங்க இன்னுமே.
இப்போ போலீஸா போலீஸ்லாம் வேண்டாம், போகக்கூடாது. அங்கே என்ன நடக்குது? இவங்க என்ன ஓகே இவங்களுக்காக இந்த இது ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த நாய்ங்களுக்காக யார் வர போகிறாங்க? இதெல்லாம் ஓப்பன் டாக்கே வந்து போலீஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரைப்ஸு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு டூரிஸ்ட்டு வந்தவன் ஒரு குழந்தைய வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு அந்த குழந்தை வந்து அவங்க அம்மாவிட்ட சொல்லுது. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, மறைக்கிறாங்க. சேனல்லேருந்து நான் ட்ரைப்ஸ்க்காக பேசிகிட்டு இருக்கப்ப அந்த சேனல்லேருந்து இந்த பிள்ளை ஃபோன் பண்ணி எனக்கு அந்த அம்மாவுடைய நம்பர் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கம்மா, போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி எங்களை திட்டுறாங்க. அப்போ நான் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் படித்து மேலே வராத வரைக்கும் இப்படிப்பட்ட அதிகாரங்கள் நம்மளை ஆட்கொண்டு தான் ஆகும். இதை மீறி வரணும்னா கல்வி மட்டும்தான் அதுக்கு பெரிய ஒரு பிரதானமான ஒரு தூண் வந்து கல்வி மட்டும்தான். இன்னொன்று இதை விட ஒரு கேவலம் என்னென்னா, அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கலை. இப்போது நம்ம ஜென்ரேஷனில் இப்போ ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி உள்ள தாத்தா பேர் சொன்னால் நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறீங்க, பத்து பாயிண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நான்கு தலைமுறைக்கு முன்னாடி உள்ள அவங்களுடைய சான்றிதழ் கொண்டு வா. அவங்க எங்கே போவாங்க? படிப்பறிவு இல்லை. கல்வி கற்கணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு வசதி வேணும். ஒருத்தர் வேலைக்கு போனால் ஒருத்தர் வீட்டில் இருக்கணும் பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு. அடிப்படை வசதியே இல்லை, என் வாழ்வாதாரமே இல்லை, நான் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன். அப்படிங்கிறப்போ இந்த சான்றிதழ்கள்லாம் ரொம்ப கொடுமை. என்னென்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐயா வந்து ஒரு எழுபத்தி எட்டு வயசு இருக்கும். அம்மா எனக்கு ஜாதி சான்றிதழ் வேணும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா விளையாட்டை கேட்டேன், ஐயா இதுக்கப்புறம் என்ன ஜா ஜாதி சான்றிதழை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? எங்கள் ஏன்னா அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க, உங்களுக்கு கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். என் தலைமுறை இனிமேல் வர என் பேர பிள்ளைங்களுக்கு ஒரு நாலு தலை தலைமுறைக்கு உண்டான சான்றிதழ் கேட்பாங்க. அட்லீஸ்ட் நான் விட்டுட்டு போகிறது இதனாச்சும் விட்டுட்டு போகிறேன். ஆனால் அவர் இறந்துட்டார், சான்றிதழ் கிடைக்கல. இன்னுமே பிறந்த சான்றிதழ் கிடைக்கல. ஏன்னா அதில் வந்து எஸ்டின்னு ஒரு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு நான் என்ன சொல்கிறேன், மலைவாழ் மக்கள் உங்களுக்கு வேறு என்ன வேணும்? அவங்க அங்கே வசிச்சிருக்காங்கன்றதுக்கு விஓ சர்டிஃபிகேட் போதும், போதும் இல்லைங்களா? இப்போ இத்தனை வருஷம் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுட்ருக்காங்க, காலங்காலமாக ஐம்பது அறுபது வருஷமாக வந்து ஓட்டு போட்டுட்ருக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வேறு என்ன நீங்கள் தேவைப்படுது உங்களுக்கு? ஏன் அவங்களுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் ஏன் கேர் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அரசாங்கம் ஸ்பெஷல் கேர் எடுக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆதார் இல்லைங்க. ஒன்றும் வேணாம், ஜவ்வாது மலையில் போயிட்டு ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகித மக்களுக்கு ஆதார் இல்லை, பிறந்த சர்டிஃபிகேட் கிடையாது, எஸ்டி சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வழங்கப்படவில்லை. எல்லாருக்கிட்டையும் சொன்னால் ஓகே நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் எங்கள் இதில் வந்து நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நம்புவாங்க. அந்த மக்கள் வந்து உண்மையாக இருப்பாங்கங்க, உண்மையான அன்பு கிடைக்கும், உண்மையாக இருப்பாங்க, நம்புவாங்க. நம்ம ஏதாவது பண்ண மாட்டோமா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறோம் அன்னைக்கு, ஃபஸ்ட்டு டைம் போகிற செகண்ட் டைம் போகிறப்ப அப்போ அந்த பாட்டி வந்து ஏழு கிலோமீட்ரு மேலே மலையிலேருந்து நடந்து வருது.
சாப்பாட்டுக்காக இல்லை, அம்மா நாங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கிறோம், ஒருவேளை ரெகுலராக சாப்பாடு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த தம்பிக்கிட்டப்பா இன்றைக்கி வரல, இன்றைக்கி சாப்பாடு இல்லையாப்பா, என் வீட்டில் சாப்பாடு செய்யலை, அதனால் வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அப்போது இங்கெல்லாம் அம்மா உணவகம் வைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சாகுறாங்க. பெத்த பிள்ளை தான் பெத்த மகன் தன்னை பார்க்க முடியாதனால அவனுடைய வறுமை அவனுடைய வறுமை அந்த தாய்க்கு தெரியுது. மூணு மாத பயிர்களை நம்பி வாழக்கூடிய மக்கள், இங்கே கொல்லிமலையாக இருக்கட்டும், இல்லை மசினகுடியாக இருக்கட்டும், நம்ம ஊட்டியே இருக்கட்டும், ஜவ்வாது மலையாக இருக்கட்டும், மக்களை நம்ம சுரண்டுறோம். இவ்வளோதானே கண்டி மக்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு கிடையாதுங்க. பேசிக் ரைட்ஸ் அவங்கக்கிட்ட கிடையாது. எல்லா இடத்துலையும் மோதி பெட்டிஷன் கொடுத்தோம், பெட்டிஷன் பெட்டிஷனாக தான் இருக்குது. இல்லை அதெல்லாம் வந்து ப்ராசஸில் இருக்குது. இங்கே எத்தனை தொழிற்சாலை கட்டுறோங்க, அந்த மலையில் அவ்வளோ பெரிய இடம், இரநூத்தி ஐம்பத்தாறு கிராமங்கள் இருக்குது அப்படின்னா அட ஒரு ஐம்பதாயிரம் ஜனம் கூட இருக்கட்டுமே, அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்தா அங்கே இருக்கிற மக்கள் நூறு ரூபாய்க்காக வந்து சொந்த தன்னுடைய தாய்நாட்டிலேயே புலம்பெயரக்கூடிய ஒரு கேவலம் இந்த தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் இருக்கு. இது சொன்ன சொல்கிறத விட யா இப்போ மக்கள் கூட நீங்கள் உங்களுக்கு டைம் கிடச்சா அந்த ஜவ்வாது மலைக்கு போய் விசிட் பண்ணுங்கள். டூருக்கு எங்கெங்கே போகிறீங்களே அந்த டூர் மாதிரி போயிட்டு வாங்க. அந்த மக்கள் மேலோட போய் போயிட்டு வராதிங்க. அங்கே போய் கெஞ்சுறாங்க அந்த அந்த ஆஃபீஸர்ஸ் கிட்ட, சார் இங்கே ஒரு சின்ன ஸ்டால் போட்டுக்கிட்டுமா, அதுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் அடிச்சு பிடுங்குறீங்க. அரசாங்கமே ஏன் நடத்தக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பேசிக் ரைட்ஸு, ஒரு மனிதன் வாழ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மூணு இருந்தால் ஒரு மனுஷனுக்கு போதுமானது. அங்கே அவங்க இடம் அவங்களுக்கு அது போதுமானது, எங்களுக்கு இது போதும். மலையில் தண்ணி இல்லைன்னா க சிரிப்பீங்கல்ல இல்லையா? ஆனால் தண்ணிக்கு தட்டுப்பாடு. எட்டு கிலோமீட்டர் நடந்து ஒரு பெரிய கிணறு, அந்த ஜவ்வாது மலை நான் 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 போய் பார்த்தது. அந்த இருட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வேலை போயிட்டு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருட்டில் ஏன்டா தண்ணி எடுக்கிறீங்க? இதுதான் காலம் காலமாக. கொல்லையில் அந்த பயிர் வைப்பாங்க இல்லைங்களா, அங்கேயே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. இருட்டில் தான் இன்னுமே வசிக்கிறாங்கங்க. பிரகாசமாக இருக்குது தமிழ்நாடு, பிரகாசமாக இருக்குது. சென்னையில் மட்டும் பிரகாசமாக இருக்குங்க, சில மாவட்டங்களில் மட்டும் பிரகாசமாக இருக்கும். மலைவாழ் மக்கள் இருக்கிற உள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் போய் பாருங்களேன், எல்லாம் இருட்டாக தான் இருக்கணும், இருட்டாக தான் இருக்கும். இப்போ என்னால் முடிஞ்சது என்ன பண்ண, இந்த சூரிய விளக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாங்கள் டீமாக கொண்டு போய் கொடுத்தோம். அப்போ அந்த குழந்தைங்க வழி கூட வந்து பார்த்திங்கன்னா டார்ச் லைட் வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மலை மலையில் போகிறப்பெல்லாம் டார்ச் லைட் வச்சு ஏறுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இன்றைக்குமே அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. லைட்டெல்லாம் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா மேம், இந்த மலைவாழ் மக்கள் அப்படின்னாலே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்துட்டு இப்போ வந்துட்டு ஜாதி அடிப்படையை பற்றி பேசுவோமே அப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மலைவாழ் மக்கள் அப்படின்னா இது எஸ்டி அப்படி தான் ஒரு கேட்டகரி இருக்குது. இப்போ நீங்கள் ஊட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வந்துட்டு படுகாஸ், தோடாஸ், அந்த குறும்பாஸ், ஆறு இருளாஸ் இப்படி இருக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் அந்த வசிக்கிற பகுதிகளில் இந்த சோக்கால் இந்த ஹை காஸ்ட் இருக்கவங்களாம் அங்கே யாரும் இருக்கிறதே கிடையாது.
இப்போது அப்போ எப்படி எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ
இருக்கிறது கிடையாது. கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆ இல்லை இல்லை அதை கேட்குறேன் நான். இப்போ பாருங்கள், அந்த மலைவாழ் அப்படின்னா அந்த ஒரு இருப்பிடம் அப்படின்னாலே வந்துட்டு இப்படி பிற்படுத்தப்பட்ட மக்கள் மட்டும்தான் அங்கே வாழணும், அதற்கான அது இடமாக தான் ஆயிடுச்சா?
ஆக்கப்பட்டுடுச்சுன்னுவேன். ஆயிடுச்சாங்கிறத விட நான் என்ன சொல்கிறேங்க, அது உங்களுக்கு டூரிஸ்ட் ஏரியாங்கிறப்ப இப்போ ஒரு ஊட்டி இருக்குது, அங்கே மேக்ஸ் ஆஃப் மேக்ஸிமம் மலைவாழ் மக்கள் இருக்காங்க. அதை நீங்கள் சொன்ன மாதிரி படுகாசு இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. பட் அவங்க எல்லாமே எஸ்டியில் தான் வராங்க இல்லையா? அப்போது இவங்கெல்லாம் இருக்கிற இடத்துல அவங்களுடைய அந்த சூழல்கள் எனக்கு தேவை. ஆனால் அவங்களுடைய வாழ்வாதாரம் எனக்கு எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மக்கள் இருக்காங்க. அங்கே போயிட்டு ரெஸ்டா ரெசார்ட் கட்டக்கூடிய எத்தனையோ நம்முடைய ஆட்களுடைய ரெசார்ட்ஸ் தான் இருக்குது. ஆமாம், தொழிலதிபர்கள் எல்லாமே அங்கே வந்து ஆளை வச்சு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. மற்றபடி இன்னும் சுரண்டும் ஒரு பாலைவனமாகத்தான் இன்றைக்கி வந்து மலைவாழ் மக்கள் இருக்காங்க.
ம் ஓகே. இப்போது நீங்கள் ஏற்கனவே அந்த இதுக்கு நிறைய கேள்விகளுக்கு பதில் அந்த இரண்டாவது பதிலே நிறைய எலாபரேட்டாக சொல்லிட்டீங்க. But still we can still pry on it. ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்னென்னா உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் உண்மையிலே இப்போ இருக்கிற ரீதியை பார்த்தீங்க அப்படின்னா இதோட மட்டும் மனிதனோட அடிப்படை தேவை முடிஞ்சு போகலை, இன்னும் அந்த அடிப்படை தேவைகளை இன்னுமே நிறைய போயிடுச்சுன்னு வந்துட்டு சில ஆய்வாளர்களே சொல்கிறாங்க.
பேசிக் நீட்ஸ்
அதான் that's what. ஆனால் இந்த அடிப்படையாக இருக்கிற அந்த தேவைகளையே இருக்கிறது இந்த உணவு, உடை, இருப்பிடம், இதையே வந்துட்டு அவங்களால பூர்த்தி பண்ண முடியல அப்படிங்கிறப்ப வந்துட்டு பட் ஸ்டில் அவங்க ஏன் அந்த இடத்த வந்துட்டு cling they why do they cling to that place அப்படின்னு நான் கேட்குறேன். நான்
எப்படி அந்த மலைவாழ் மக்கள்
மலைவாழ் மக்கள் இந்த அடிப்படை தேவைகளை வந்துட்டு அவங்களால நிவர்த்தி பண்ணிக்க முடியல அப்படின்றப்போ அந்த இடத்துலேருந்து வந்துட்டு they can move no, அவங்க வந்துட்டு வேறு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போகலாம் அப்படின்னு. பட் அவங்க அந்த இடத்த விட்டு போக முடியாத இருக்கிற ஒரு சூழ்நிலை நம்மளால்.
ஆ இயற்கையோடு அவங்க ஒன்றிட்டாங்கங்க. இதான் விஷயம். இயற்கையோடு அவங்க இன்னும் வாழ்கிறாங்க. இயற்கை தான் கடவுள். நம்ம எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்க எது ஒன்று செஞ்சாலுமே அந்த இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கை எங்களுக்கு இது போதும். அங்கே இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேப்பர்ஸில் பார்க்குறாங்க. ஐயோ நமக்கு இந்த இந்த வாழ்க்கை வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன், அந்த வாழ்க்கை இல்லாமல் கூட இருக்கட்டும். இன்றைக்கி அவங்க அந்த மலையை விட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபேக்ட்ரிஸ் உண்டாகும். இருக்கிற வர மழை கூட வராமல் போயிடும் இல்லைங்களா? கண்டிப்பாக இயற்கையை வந்து இன்றைக்கி பாதுகாக்கிறது அவங்க தாங்க. இயற்கை வந்து அரசாங்கம் பாதுகாங்க, இயற்கையை ப இருக்கிறதெல்லாம் வெட்டி போட்டு வெட்டவும் வச்சுட்டு மாட்டியும் விடுறது. இன்றைக்கி மாட்டு இன்றைக்கி கஷ்டப்படுறதும் அந்த மக்கள் தான். அவங்க சொல்கிறாங்க, எங்களை எங்களுக்கு வேண்டான்னு சொன்னால் கூட நீ செஞ்சு தான் ஆகணும், அதிகாரத்துவம். அதை எதிர்த்து கேட்க கேட்க வேண்டிய அளவுக்கு அந்த மக்கள் வரல. ஒன்றும் இல்லைங்க, நான் இங்கே சென்னையிலேருந்து நான் அங்கே போகிறேன், கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம். இதெல்லாம் ஏற்கனவே செஞ்சுட்டோமே. இந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவான் பாருங்க, என் கணத்தை காணோம் அப்படின்னு. அந்த நிலைமை தான் இன்றைக்கு அங்கே வரக்கூடிய மக்களுக்கு. எங்கள் மெயினில் பார்த்தீங்கன்னா ஜமுனா மரத்துன்னு ஒரு இடம் இருக்கும். அதெல்லாம் செம்ம லக்ஸரியாக இருக்கும் பார்க்கவே. என்ன நல்லா தானே இருக்குது. அங்கே ரோட்ல எல்லாம் இந்த பொண்ணு மாப்ப பொண்ணுக்கு வந்து மேலே வரைக்கும் மேக்கப் போட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஒரு ஒரு எந்த படத்தில் கூட ஒரு காமெடிக்காக வருவாங்க. இப்படி முகத்தை திறந்து பார்த்தா வெறும் கருப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி தான் இன்றைக்கி அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேலே ரோடு சி வாகன வசதி இல்லை.
ரேர் பஸ். ஒரு ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க. இப்போது அடிப்படையில் ஓ அடிப்படையில் ஒருத்தன் செத்துட்டான் அப்படின்னா அவன் எப்படி செத்தான் ஏதா செத்தான் அப்படின்றது அரசாங்கம் தோண்டி எடுக்குது. அவன் பசியாக இருக்கிறப்ப அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாட்டுனால தான் செத்தான் அப்படின்னா அதை அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குமா? ஒரு பிச்சைக்காரன் இருக்கான் ரோட்டில், ஒரு பிச்சைக்காரன் இருக்கான், பசியோடு வாடி தான் செத்துட்டாங்க அப்படின்னா அவன் செத்ததுக்கு யார் காரணம், யார் கொன்னாங்க? ஒரு கொன்னே போட்டான், இல்லை வேறு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு தனிப்படை வச்சு நம்ம இப்போ பண்ணுறோம்ல, ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, அவன் பசியினால தான் செத்துட்டான்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அதற்குண்டான அந்த காரணிகளை ஏன் அரசாங்கம் உண்டு பண்ணலைன்றது தான். இன்னொன்று, இந்த ஜமுனா மரத்தூர். இப்போ இன்னொன்று இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, மெடிக்கல் செம்ம ஒரு லக்ஸரியான மெடிக்கல் வந்து அவங்களுக்கு தான். அதை சொல்லவே முடியாது. பதினாறு கிலோமீட்டர் நடந்து வரணும். நடந்து கூட இல்லைங்க, தூளியில் தூக்கிட்டு வரணுங்க. இது எந்த காலத்தில் நம்ம கேட்டிருக்கோம்? ஆதி ஆதியில் வந்து நமக்கு அப்போல்லாம் பாதையெல்லாம் போட வழி இல்லை, வசதி இல்லை. இப்போ வழி இல்லையா, வசதி இல்லைங்களாங்க? ஆழ் கடலில் போயிட்டு நம்ம அத்தனை பில்டிங் கட்டுறோம்ல, மேலே போயிட்டு இன்னும் எத்தனை கிலோமீட்டர் நம்ம செ செவ்வாய்க்கு போகலாமா, புதனுக்கு போகலாமா, வியாழனுக்கு போகலாமான்னு எவ்வளோ நம்ம சயின்ஸு இதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணுறோம். ஏன் அந்த மக்களுக்கு வந்து இந்த ஒரு அடிப்படை இந்த மருத்துவ வசதியே இல்லாமல் இருக்கிறாங்கங்க? டாக்டர்ஸ் கிடையாது. பேசிக்காக வந்து வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வரமாட்டாங்க. வில்லேஜில் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் இங்கேவே நம்ம வண்டலூர் பக்கத்தில் இருளருங்க இருக்கிறாங்க, ஒரு பதினாறு குடும்பம். இது காலங்காலமாக அவங்க இருக்கிறாங்க, வெறும் டென்ட்டு போட்டுக்கிட்டு தான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அப்போ நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணோம், இந்த மக்கள் வந்து இப்படியே இருக்காங்க. அந்த ஒரு ஏரி, ஒரு சின்ன ஏரி மாதிரி இருக்கும், அதை தூர்வ அவங்களே தூர்வாடுறாங்க. அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஒரு கிறிஸ்தவ நிறுவனம் வந்து அவங்களுக்கு அவங்கள அடாப்ட் பண்ணி அவங்கள டெவலப் பண்ணுறதுக்காக படிக்க வைக்கிறதுக்கெலாம் மேலே சட்டை போட கூட போட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சென்னையில் இருக்காங்க. டெவலப்டு சென்னையில் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாம்பாக்கம்ன்ற ஒரு ஏரியா, இது நான் குறிப்பிட்டே சொல்கிறேன், மாம்பாக்கம்ன்ற ஏரியாவில் நீங்கள் அவங்கக்கிட்ட ஓட்டு வாங்குறீங்க. அதுதான் வண்டலூர் பக்கத்தில் மாம்பாக்கம். அது ஒரு குளம் மாதிரி இருக்குங்க. ஒரு பெண்ணுக்கே தேவையான ஒரு விஷயங்க. ஒரு ஒரு நாப்கின் வைக்கிறதுக்கு தெரியலங்க. அப்போ நம்ம இந்த சமுதாயம், நம்ம இந்த இந்த அரசாங்கமோ இல்லை சமுதாயம் நம்ம எங்கே கொண்டு போயிட்டுருக்கோம்னு தெரியல. அவங்கள என்னவா நினைக்கிறாங்க? அவங்கள போயிட்டு நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறோம், ஒரு ஃபோட்டோ பிடிக்கிற ஒரு ஒரு மிஷின் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நீலகிரி போயிருந்தோம் விசிட் பண்ணுறதுக்காக, இந்த படுகாசவங்களாம் இருக்கிறவங்கள விசிட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அம்மா எங்களுக்கு அரிசிலாம் கிடைக்கிறது இல்லைம்மா, இப்படிமா அப்படிமா. அதில் ஒரு லேடி சொல்கிறாங்க, வாங்க வாங்க ஃபோட்டோவுக்கு வாங்க. எனக்கு கண்ணீர் வந்துருச்சுங்க. ஏங்க ஒரு ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கும் ஒரு ஒரு சின்ன பிஸ்கெட் கொடுக்கறதுக்கும் நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணுறீங்க, அவங்களுடைய வருமானத்தை நீங்கள் சுரண்டுறீங்க. இந்த அதிகாரத்துவத்தை நான் பார்த்து கேட்குறேன். அப்போ அந்த மக்கள் அப்படியே தான் இருக்கணுமா? அவங்கள எங்கிட்டாச்சும் ஒரு மூலையில் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த குழந்தைங்க எப்படிங்க வரும்? எப்படி அங்கேருந்து சிட்டிக்கு எப்படிங்க படிக்கிறதுக்கு வரும்? அவங்கள ஏன் ஒரு மூ முக்கில் கொண்டு போய் ஏன் போடுறீங்க? எல்லா மக்களும் வசிக்கிற அந்த இடத்துல போடுங்க. அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவங்க தேவை என்ன? ரோடு போட்டு கொடுங்க. ரொம்ப பெரிய ரோடு வேணாம், நாங்கள் நடக்கிற அளவுக்கு நடைபாதை கொடுங்க.
ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏழு கிலோமீட்டர் ஒத்தையடி பாதையில் போகணும், காட்டு பகுதி, அதுவும் டூரிஸ்ட் ஏரியா. என்ன மாதிரி பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க? ஒரு வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குன்னா ஒரு ஒரு பெண் குழந்தையை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு ஒரு குழந்தைலாம் இறந்துடுச்சுங்க. அதுக்கு போய் நம்ம போலீஸ்கிட்ட போயிட்டு நான் சண்டை போட்டு நான் அடி வாங்கி நான் கேஸ் வாங்குறத விட அவங்க வீட்டில் இருக்கிற மக்கள் தான் வந்து கேஸ் வாங்குவாங்க. திணிக்கப்படுது, இன்னுமே திணிக்கப்படுது. வெக்கமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. நான் சுதந்திர இந்தியாவில், இந்த ஜனநாயக இந்தியாவில் என் இந்த மாதிரி ட்ரைப்ஸ் மக்கள் வந்து இவ்வளோ அடிமைத்தனத்தில் இன்னுமே இருக்கிறாங்க. இன்னும் அழிஞ்சிட்டு வருதுங்க. பழங்குடியின இனமே வந்து இன்றைக்கி அழிஞ்சிட்டு வருது அப்படின்னா அதை அப்படி தான் சொல்ல முடியும். கொல்லப்பட்டுட்டு வராங்க. கொல்லனா ஒருத்தன் இன்டென்ஷன் வச்சு தான் கொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. பசியினால் வறுமையில் வ வறுமையில் இருந்து சாகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ அது அதுவும் ஒரு கொ கொலை தானே.
சரிங்க மேம், இப்போது ஒரு நாடு என்றால் அதுக்கு வந்துட்டு ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்குது, அதற்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இந்த அரசு வந்துட்டு உண்மையிலே அந்த இடங்கள் இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான வசதிகள்லாம் செய்து கொடுத்துருக்கு, இல்லை எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு அது வந்துட்டு கண்டும் காணாமல் இருக்கிறது, அந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ என்ன எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு நிர்வாகம் என்றால் ஒரு கிராமம், ஒரு ஊராட்சி நிர்வாகம் என்றால் அதுக்கென்று ஒரு பஞ்சாயத்து லீடர் இருப்பார். அவர் மூலமாக வந்துட்டு அந்த கோரிக்கையெல்லாம் வந்துட்டு இப்போ ஏன்னா நீங்கள் தலைமையிடத்தில் இருக்கவங்களை கேட்டிங்கன்னா ஏன் அவர்களுக்கு ஊராட்சி இல்லையா, மன்றங்கள் இல்லையா, இல்லை தலைவர்கள் இல்லையா, இல்லை அதுக்கு எம்எல்ஏ இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆள் போட்டு தானே இருக்கிறோம், நீங்கள் எப்படி குறை சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டு ஆட்சி பீடத்தில் இருக்கவங்க கேள்வி கேட்ட முடியும் இல்லையா? அப்போ அப்போ அப்படி கேட்குறப்ப வந்துட்டு எப்படி வந்துட்டு இது ப்ராக்டிக்கலாக வந்துட்டு இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லது இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, இதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்த்துருக்கிறதால உங்கள் அனுபவத்திலிருந்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. என்னென்னா இப்போ அரசாங்கம் மூலயமா வந்து குரூப் ஹவுஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கே லோக்கல் அந்த தலைவர் மூலமாக குரூப் ஹவுஸ் கொடு பொதுவாக வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. இது நார்மலாக நடக்கிறது தானே. இப்போ உண்மையாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரேராக தான் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்ட மறுபடியும் இப்போது மேல்தட்டில் இருக்கவங்களுக்கு மலைவாழ் மக்களே வந்துட்டு ஒரு ஏலியன்ஸாக இருக்கிற சூழ்நிலை, அதை எப்படி வேண்டப்பட்டவங்களா மாறுவாங்க?
இல்லை, அதுதான் மலைவாழ் மக்கள்னா அதாவது அந்த தலைவர் அப்படிங்கிறவர் அந்த மக்களாக இருப்பாங்க. அவரை கைட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ நான் தலைவர், நான் மலைவாழ் மக்கள், நான் மலை மலை மலைவாழ் இனத்தை சார்ந்தவள். எனக்கு ஒரு ஐயா இருப்பார், அவர் தான் என்னை வர வச்சிருப்பார் இல்லைங்களா? அப்போ அவர் சொல்கிற பிரகாரம் தான் நான் நடக்கணும். அப்போ அவருக்கு அதாவது அதுலேயும் எங்கேயோ ஒருத்தர் வேறு இனத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க இல்லாமலாம் இல்லை. ஸோ அவங்க கைடன்ஸ் இன்னும் மக்கள் தானாக வர கோரிக்கைகளாக மட்டும்தான் எடுக்கப்படுது. இப்போ அவங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், லோன் கொடுக்குறீங்க ஓகே, அவங்க எப்படி கட்டுவாங்க? ஒன்று ஏதாச்சும் வேலை செய்யணும், அப்போ அவங்க லோன் கொடுத்தா அவங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். நான் என்ன சொல்கிறேன் அரசாங்கத்துக்கிட்ட, அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு கம்பெனி கட்டுங்க. எங்கேயோ கட்டுறீங்க, எங்கெங்கேயோ கொண்டு போய் கட்டுறீங்க. சரி, சிட்டியில் இருக்க மக்கள் தான் அங்கே வரட்டுமே, டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்களேன், அப்போ டெவலப் ஆகும்ல. அங்கே இருக்கிற மக்களுடைய அவங்க கொடுக்குற அந்த தேன், இருக்கிற அந்த மூலிகைகள், மற்ற எல்லாமே பலா, வாழை, மா இதெல்லாம் வந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்கும். இங்கேருந்து நம்ம ஆளுங்க போயிட்டு அங்கேருந்து எவ்வளோ எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வாங்கிட்டு வர முடியும். அதெல்லாம் வந்து ஆர்கானிக்குங்க. அவங்க வந்து
கண்டிப்பா இந்த இடத்துல இதை நான் சொல்ல நினைச்சேன்.
ஆ ஆர்கானிக் ஃபுல்லாகவே அதில் வந்து எந்த மருந்தோ எதுவுமே வந்து கிடையாது. இன்னொன்று அவங்களுக்கு ஆடு வளர்ப்பு தெரியும், கோழி வளர்ப்பு தெரியும். இந்த அரசாங்கம் இதெல்லாம் டெவலப் பண்ணுறாங்களே, இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற அந்த தொழிற்சாலையை அங்கே நீங்கள் உண்டு பண்ணுங்கங்கிற. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்க இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க வேலைக்கு போக மாட்டாங்கல்ல. ஆறாவது படிச்சுட்டு ஒரு பிள்ளை வந்து திருப்பூருக்கு பனியன் கம்பெனிக்கு போகிறேன், என் அம்மா அப்பா வந்து வயசானவங்க, அவங்க எப்போ எப்படி இருக்காங்களோ தெரியலக்கா, அவங்கள நான் வாழ வைக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா ஆறாவதுக்கு மேலே படிக்கல? எனக்கு வசதி வந்து பதினாலு கிலோமீட்டர் நான் போயிட்டு நடந்து வரணும், எனக்கு வாகன வசதி இருந்துச்சுன்னா, வாகனம்னா அவங்களுக்கு இண்டிபெண்டாக வாகனம் வேண்டாம், பொதுவாக ஒரு பஸ்ஸு அரசு பேருந்து போகக்கூடிய அளவுக்கு இருந்தாலே எங்களுக்கு போதுமானது, நாங்கள் படிப்போம். எங்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல், நான் படிக்க முடியாத ஒரு சூழல். அப்போ நான் வேலைக்கு போய் தான் என்னுடைய பெற்றோர்களை நான் காப்பாற்றணும். அப்போ அந்த கொல்லையில் இருப்பாங்க அவங்க, அந்த வயல்வெளியில் இருக்கிறவங்க அந்த மூன்று மாத பயிரை எதிர்பார்த்து தான் அந்த வாழ்நாள் அவங்களுக்கு போகுது. இதை வியாபாரம் பண்ணுறதுக்கு இங்கேருந்து வாங்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த கம்பெனி நீங்கள் அங்கே தொடங்குங்கன்ற, அங்கே தான் இடம் இருக்கே, நல்ல தரைமட்டமான இடம் இருக்குது, அங்கே இருக்கிற மக்களை வச்சு நீங்கள் நல்லா டெவலப் பண்ணலாமே. ஆடு வளர்க்குறீங்க, கோழி வள ஆடு வளர்க்குறவங்க ஆடை தான் வளர்க்கணுமா? படிக்கக்கூடாதா? அட்லீஸ்ட் ஒரு வயசானவங்களுக்கு அது ஒரு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து நம்ம அவங்கள அவங்களுக்கு ஒரு வருமானத்தை தேடினா அந்த மக்கள் வந்து சாக மாட்டாங்களே. எங்கள் பெத்த புள்ள போய் கொண்டு போய் காட்டில் விடுறாங்க, என்னால் வந்து காப்பாற்ற முடியல, என் அம்மா அப்பாவை காப்பாற்ற முடியல, எனக்கு நாலு குழந்தைங்க இருக்குது, நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு ஆள் கூட வந்து நான் திருப்பூர்லேயோ அல்லது கோயம்புத்தூர்லேயோ போய் வேலை செஞ்சுட்டு வரேன், இதை நம்பி தான் என் குழந்தைங்க இருக்குது, நான் இல்லாதப்ப என் குழந்தை போய் பிச்சை எடுக்குது அப்படிங்கிறான்.